ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இப்போ துவாரகமாய் வாசலுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா எண்ணற்ற பக்தர்கள் வந்து நின்னுட்டு ஆரத்தி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இந்த நேரம் பாத்தீங்கன்னா சரியா மத்தியானம் பன்னிரெண்டு மணி. பன்னிரெண்டு மணிக்கு பாபாவுடைய இந்த தீபாரத்தி போடுவாங்க, அதாவது மத்திய ஆரத்தி போடுவாங்க. இந்த மத்திய ஆரத்திக்கு மட்டும் எண்ணற்ற சாய் பக்தர்கள் வந்து துவாரகமாய்க்கு வருவாங்க. இதனுடைய சிறப்பு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம் சாய்ராம். சாய்ராம், பாபாவுடைய துவாரகமாயில இந்த ஆரத்தி முடிச்ச பிறகு இப்போ நான் கையில வச்சிருக்கேன் பாத்தீங்களா சாய்ராம், இது வந்து கலவை சாதம் அல்லது கதம்பம் சாதம்னு சொல்றாங்க. இந்த சாதம் கொடுப்பாங்க. இந்த சாதம் வந்து பாபா ஷிரடியில வாழும் பொழுது, அறுபது ஆண்டுகள் பாபா வாழும் பொழுது பாபா ஏற்படுத்திய ஒரு மாபெரும் ஒரு நிகழ்வு. அதை வந்து இன்று வரையுமே ஷிரடி சாய்பாபாவுடைய சமஸ்தான ட்ரஸ்டேஜ் வந்து பக்தர்களுக்காக ஒவ்வொரு மத்தியானம் ஆரத்தி முடிஞ்ச பிறகு இந்த கலவை அல்லது கதம்பம் சாதத்தை வந்து கொடுக்குறாங்க. முதல்ல இந்த சாதத்தை பத்தி விரிவான விளக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம் சாய்ராம். சாய்ராம், நம்ம பாபா நம்ம துவாரகமாயில சுமார் அறுபது ஆண்டு காலங்கள் நம்ம பாபா வாழ்ந்தாரு. இந்த அறுபது ஆண்டு காலத்துல பாபா வந்து ஒவ்வொரு நாளும் தன்னுடைய உணவை வந்து பிச்சையா தான் எடுத்து வாழ்ந்தாரு. பாபா ஒரு குறிப்பிட்ட ஐந்து வீட்டுகளுக்கு போயிட்டு தன்னுடைய உணவை வந்து பாபா பிச்சை ஏந்தினாரு. சைரம், பாபா வந்து உணவுக்காக தன்னுடைய உணவை வந்து பிச்சையா கேட்கும் பொழுது ஒவ்வொரு வீட்டு வாசல்ல நின்னுட்டு, ஓ லாசி அம்மா ரெண்டு ரொட்டி துண்டு கொடுன்னு சொல்லிட்டு அவருடைய அந்த திருக்கரங்களை ஏந்தி கேட்பாரு. அப்படிப்பட்டவங்க புண்ணியசாலிகள் சொல்லிட்டு நம்ம சச்சரிதம் சொல்லுது. ஏன்னா ஒரு மகா சத்குருவே துவாரகமாயில இருந்து அவர் வசிக்கும் இந்த வீட்டில இருந்து ஒரு குறிப்பிட்ட வீட்டுக்கு போயிட்டு பிச்சை வாங்குறாரு. அப்படிப்பட்ட பாபா வந்து ஷிரடியில அறுபது ஆண்டு காலம் வாழ்ந்தாரு. இந்த அறுபது ஆண்டு காலமே பாபா வந்து உணவை வந்து பிச்சையா தான் எடுத்து வாழ்ந்தாரு. அப்படி பிச்சையை எடுத்து வாழும் பொழுது இந்த உணவுகள் எல்லாமே பாபா வந்து தனித்தனியா ஒரு பாத்திரத்துல வாங்கிடுவாரு. சைரம், பாபா சில நேரத்துல மதியம் பனிரெண்டு மணி வரையும் இரண்டு அல்லது மூன்று முறையும் பாபா வந்து தன்னுடைய பிச்சைதானத்தை பாபா ஒரு குறிப்பிட்ட ஐந்து வீட்டுக்கு போயிட்டு பாபா பிச்சை எடுத்தாரு. இந்த பிச்சை எடுத்த உணவுகள் எல்லாமே பாபா நேரடியா வந்து துவாரகமாக்கி கொண்டு வருவாரு. பாபா கையில ரெண்டு மூணு பாத்திரங்கள் இருக்கும். அந்த பாத்திரத்துல திடப்பொருள் திரவ பொருள் எல்லாமே பாபா தனித்தனியா கொண்டு வருவாரு. நேரடியா துவாரகமாய்க்கு வந்து பாபாவுடைய துணிமாக்கு பக்கத்துல, அதாவது பாபா விறகுகள் எரிக்கிற அந்த துணி, தூய துணி, அந்த துணிக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா பாபாவுடைய கோலம்பா இருக்கும். கோலம்பா அப்படின்றது ஒரு மண் பானைன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு அகண்ட பாத்திரம்னு சொல்லலாம் சாய்ராம். அது வந்து முழுமையா களிமண்ணால செய்யப்பட்டிருக்கும். அதுல என்ன பண்ணுவாருன்னா, பாபா இந்த அஞ்சு வீட்டுல பிச்சை எடுத்த அஞ்சு வீட்டுல கொடுத்த உணவுப் பொருட்கள் எல்லாமே, ஏன்னா ஒரே உணவு ஒவ்வொரு வீட்லயும் கொடுக்க மாட்டாங்க, ஒவ்வொரு வீட்லயும் வந்து ஒவ்வொரு விதமான உணவுகள்லாம் கொடுப்பாங்க. அப்போ எல்லா உணவுகளையும் அந்த குழம்பால பாபா என்ன பண்ணுவாரு, அந்த களிமண்ணால ஆன செய்யப்பட்ட அந்த பாத்திரத்துல பாபா மொத்தமா கொட்டு தன்னுடைய வருணல்கம் கரத்தால அதை வந்து ஒரு கலவையா ஒரு கலவைய சாதமா பாபா வந்து மாத்துவார். மாத்திட்டு அதுல இருக்கிறத பாபா வந்து துவாரகாமாயில இருக்க நாய்களுக்கு, பூனைகளுக்கு, எறும்புகளுக்கு இப்படி பாபா எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு கடைசியா கொஞ்சம் மட்டும் பாபா சாப்பிடுவாரு. சைரம் பாபா வீடுதோறும் சென்று பிச்செடுத்த இந்த உணவுகளை ஏன் ஒரு கலவை சாதமா பாபா செய்யறாரு, இதோட நோக்கம் என்ன நம்ம தெரிஞ்சுக்கலாம் சைரம். முதல்ல ஒரு முறை பாத்தீங்கன்னா பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர் வாமன் ராவ் பட்டேல், அப்புறம் பாத்தீங்கன்னா ஜி ஜி நார்கே, இவங்க ரெண்டு பேரும் பாபாண்ட கேக்குறாங்க, பாபா நீங்க வந்து இந்த கோலம்பா கொண்டு போறீங்க, இந்த பிச்சை பாத்திரத்துல எல்லாத்தையுமே இந்த களிமண் பாத்திரத்துல கொட்டுறீங்க, அது போக எல்லார் வீட்டுல பிச்சை எடுத்த உணவுகள் எல்லாமே இதுல போட்டு கலக்குறீங்க, இந்த பாத்திரம் உடைஞ்சிருமே, ஏன்னா களிமண்ல தானே செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு பாபாவுடைய பக்தர் ஜி ஜி நார்கே வாமன் ராவ் வந்து கேட்பாங்க. அப்போ பாபா வந்து அந்த கோலம்பாவுக்கு ஒரு பதில் சொல்றாரு. இந்த பதிலுடைய நோக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம் சைராம். அதாவது மனிதனுடைய உடல் வந்து எந்த நேரத்துல வேணா மரணம் வந்து தாக்கலாம். இந்த உடலுக்கு வந்து உயிர் மனிதனுடைய உடம்புல இருந்து எப்ப வேணா போலாம். ஒண்ணு பாபா சொல்றது. இரண்டாவது பாத்தீங்கன்னா நம்மளுடைய உடலும் வாழ்க்கையும் பல்வேறு செயல்களை செய்ய ஒரு கலவையாக செயல்படுகிறது சைரம். சைரம் இதனுடைய விளைவுகள் வந்து எப்படி இருக்கும்னா, நம் செய்யும் பிச்சையில கிடைக்கும் உணவை போன்றது இருக்கும்னு சொல்லிட்டு பாபா சொல்றார் சைரம். சைரம் மனித பிறவி எடுத்த ஒவ்வொருத்தருமே உணவுகள் மேல ரொம்ப நாட்டமா இருப்பாங்க. அப்படி அவங்க வந்து தேவையான உணவுகள் வந்து விருப்பப்படி சாப்பிடுவாங்க. ஆனால் மொத்தமா உணவை வந்து கொட்டி எல்லாத்தையும் கலப்படமா யாருமே சாப்பிட மாட்டாங்க. ஆனால் நம்ம பாபாவோ அதுல வந்து கொஞ்சம் வித்தியாசமா பண்றாரு. ஏன்னா அவர் பிச்சை வாங்கின எல்லா உணவுகளையும் ஒன்றா வந்து கலக்குறாரு. அப்படி ஒன்றா கடந்து இந்த உணவு நம் வாழ்க்கையில எல்லா நிகழ்ச்சியும் சமமாக கற்றுக்கொள்ள பாபா வந்து இந்த உணவை வந்து ஒன்னா கலந்து ஒரு கலவை சாதமா பாபா வந்து துவாரகாமாயில கொடுக்கிறார் சைராம். சைராம் இந்த புனிதமான கலவை சாதம் பாபா கொடுக்கறதால பாபா இதன் மூலம் பக்தர்களுக்கு என்ன சொல்றாருன்னா, நாவுக்கு வந்து அடிமையாக தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கு பலதரப்பு உணவுகள் தனித்தனியா கொடுத்தோம்னா ஒவ்வொரு உணவுக்கும் ஒவ்வொரு டேஸ்டேஜ் இருக்கும். அப்படி மொத்த உணவும் ஒன்னா கொட்டிட்டோம்னா அந்த நாக்கு மேல வந்து மனிதருக்கு வந்து முதல்ல சுவைகள் வந்து இருக்கக்கூடாது. அப்படி நாக்கு கட்டுப்பாடு இருந்ததுன்னா அந்த மனிதன் வாழ்க்கையில வந்து உச்ச நோக்கத்தை பயணிக்கலாம் அப்படின்னு பாபா சொல்றாரு. உதாரணம் ஒன்னே ஒண்ணு பாபா இன்னொரு வாட்டி சொல்றாரு. என்னன்னா, ஒரு மனிதனுக்கு நாக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நமக்கு வாய் இருக்குது சொல்லிட்டு நம்ம என்ன வேணா பலதரப்பு மக்களை பலவிதமாக பேசிடுறோம். அதோடைய தீமை எல்லாமே நமக்கு தான் வந்து சேரும். பாபா இதுவும் நமக்கு போதிக்கிறார் சைரம். சைரம் இந்த புனிதமான கலவை சாதத்தை வந்து துவாரகாமாயில ஒவ்வொரு நாளும் மத்தியானம் அந்த பன்னெண்டு மணி ஆரத்தி பன்னெண்டு மணி ஆரத்தி முடிஞ்ச பிறகு கரெக்டா பனிரெண்டரை மணிக்கு ஷிரடியில துவாரகாமாயில இருக்க பக்தர்களுக்கு இந்த கலவை சாதம் வந்து கொடுப்பாங்க. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சரியா ஒரு பதினொன்றரை மணிக்கு பாபாவுடைய அந்த துவாரகாமாயில இருக்க புனிதமான மணி அடிப்பாங்க. இந்த மணி ஓசை அடிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா ஷிரடி வாசிகள் ஒரு குறிப்பிட்ட வீட்டுல ஒரு அஞ்சு வீட்டுல வந்து பாபா பிச்சை எடுத்த வீடும் இதுல சேரும். ஒரு குறிப்பிட்ட வீட்டுல வந்து பாபாவுக்கு மதிய உணவுகள் கொண்டு வருவாங்க. பலதரப்பான உணவுகள் இருக்கும். இதுல சப்பாத்தி இருக்கும், சாப்பாடு இருக்கும், வாழைப்பழம் இருக்கும், பேரிச்சம்பழம், நிறைய எல்லா உணவுகளும் இருக்கும். அப்படி பாபாவுக்கு கொண்டு வந்து நெய்வேத்தியமா பாபாவுடைய துவாரகாமாயில பாத்தீங்கன்னா நம்ம படிக்கட்டேறி, அதாவது சபா மண்டப படிக்கட்டேறி பாத்தீங்கன்னா துணிமாக்கு பக்கத்துல பாபா அமர்ந்திருப்பாரு. அங்க அந்த சாப்பாடு வச்சுட்டு பாபாவுக்கு நெய்வேத்தியமா வச்சிருவாங்க. வச்சுட்டு பிறகு கரெக்டா பன்னெண்டு மணிக்கு ஆரத்தி போடுவாங்க. அப்போ ஆரத்தி போடும்போது அந்த உணவை அங்க துவாரகாமாயில இருக்க பூஜாரி என்ன பண்ணுவாருன்னா மொத்தமா பாபா வச்சிருக்க அந்த கோலம்பா, இன்னும் கூட துவாரகாமாய்க்கு நீங்க போனீங்கன்னா பாபாவுடைய துணிக்கு பக்கத்திலேயே நீங்க அந்த கோலம்பாவை பார்க்கலாம். அங்க துவாரகாமாயில இருக்க பண்டிட் என்ன பண்ணுவாருன்னா இந்த குறிப்பிட்ட வீட்டுல கொடுத்திருக்க இவ்வளவு சாப்பாடையே எல்லாமே ஒன்னா வந்து பாபாவுடைய அந்த களிமண் கோலம்பால வந்து ஒன்னா கலப்பாங்க. ஒன்னா கலந்து முடிச்சு மத்தியான ஆரத்தி முடிச்ச பிறகு கரெக்டா உள்ளுக்குள்ள இருக்கிற இந்த சாய் பக்தர்கள் எல்லாமே இந்த இப்ப கொடுக்குறாங்க பாருங்க துவாரகமாய் வாசல்ல இந்த கலவை சாதத்தை வந்து எல்லா பக்தர்களுக்குமே கொடுப்பாங்க. இந்த சாப்பாடு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு வரப்பிரசாதம். நீங்க வந்து இந்த சாப்பாடோடைய ருசியே உணர முடியாது. ஏன்னா ஏன் அப்படி சொல்றேன்னா, ஏன்னா பல தரப்பு சாப்பாடுகள் அதுல கலந்திருக்கும். அந்த சாப்பாடை உட்கொள்ளும் போது அது ஒரு தேவாமிர்தம் போல இருக்கும். அதுதான் பாபா வந்து இந்த கலவை சாதமா ஒவ்வொரு பக்தர்களும் கொடுக்கறாங்க. பாபா அன்னைக்கு ஏற்படுத்தின இந்த நிகழ்வை அவருடைய துவாரகாமாயில அறுபது ஆண்டுக்கு பாபா வாழ்ந்திருக்கார். அறுபது ஆண்டு கழிச்சு அவர் மகா சமாதி அடைஞ்சு நூத்தி அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இன்றும் தொடர்ந்து இது போல ஒரு அற்புதமான நிகழ்வு வந்து ஷிரடி சாய்பாபாவுடைய சமஸ்தான ட்ரஸ்டேஜ் வந்து பக்தர்களுக்கு கொடுக்கறாங்க. பல தரப்பு பக்தர்கள் வந்து பல தரப்பு பிரச்சனைகளோட வரும். இப்போ ஒரு சில பக்தர்களுக்கு உடல் சுபாதை, நோய் நொடிகள்லாம் இருக்கும். அப்படிப்பட்ட சாய் பக்தர்கள் ஷிரடிக்கு போகும் பொழுது தயவு செய்து மத்தியானம் கரெக்டா ஒரு பதினொன்றரை மணிக்கு துவாரகமாய்க்கு போயிட்டு அங்க உட்காருங்க. பன்னெண்டு மணிக்கு பாபாவுடைய மத்தியான ஆரத்தி நடைபெறும். அந்த ஆரத்தி முடிச்ச பிறகு பாபாண்ட நீங்க முழுமையா வேண்டிட்டு இந்த கலவை சாதமும் கையில கொடுப்பாங்க. அதை நீங்க வாங்கிட்டு உதிய மேல அந்த சாதத்துல போட்டு நீங்க மனமாற நீங்க உட்கொள்ளுங்க. உங்களுக்கு ஏற்பட்ட எல்லாவித பிணிகளும் நோய்களும் உங்களை விட்டு விலகும். நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமான ஷிரடி சாய்பாபா ஸ்ரீ சாயி பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மலிக்.